Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச மேகியை வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்காக நான் வந்து பத்து ரூபா பேக்கெட்டில் ரெண்டு பேக்கெட் மேகி எடுத்திருக்கேன். இது வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி காஞ்சதுக்கப்புறமா இந்த மேகி இந்த மாதிரி ரெண்டு ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த மேகி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமாக சேர்த்துட வேண்டாம். இது அப்படியே வேகட்டும். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா இது ஒரு தட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக வெந்ததுக்கப்புறம் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அப்படியே ஆற வச்சுருங்க. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இது லைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தி பிசையணும்னு அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக பிசைஞ்சாலே போதும். லைட்டாக பிசைஞ்சிட்டு இது கூட சின்னதாக ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே உருளைக்கிழங்கு இந்த மாதிரி துருவிட்டு தண்ணியில் அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி துருவல் வச்சு துருவினீங்கன்னா உங்களுக்கு நல்லா மெல்லிசாக குட்டி குட்டியாக இருக்கும். சின்ன உருளைக்கிழங்கா துருவி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மீடியம் சைஸில் குட்டியாக ஒரு கேரட்டு அதையும் துருவி எடுத்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் வந்து சாட் மசாலா, அரை டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே கூட கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட மேகி மசாலாவும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பேக்கெட் மேகிக்கு அது ரெண்டு பேக்கெட் மசாலா அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லி, அது கூட சும்மா ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மேகியில் உப்பு இருக்கும், அதனால அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்ததுனால கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட மேகி நல்லா மிக்ஸ் ஆகணும், அது வரைக்கும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக எண்ணெய் தடவிட்டு உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக உருட்டி எடுத்தால் போதும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவை ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. மைதா மாவுக்கு பதில் நீங்கள் முட்டை இல்லை கார்ன்ஃப்ளவர் கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு மேகியை நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே நம்ம உருட்டி வச்சுருந்த மேகி உருண்டி எடுத்து மைதா மாவில் ஒரு முறை நல்லா நனைச்சி எடுத்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த மேகியில் இந்த மாதிரி லைட்டாக உருட்டி எடுத்துக்கோங்க. அந்த மேகி வந்து எல்லா இடமும் நல்லா ஒட்டி பிடிச்சிக்கணும். அந்த மாதிரி ஒட்டினதுக்கப்புறமா லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிக்கோங்க. திரும்பவும் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வைக்கும்போது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
எல்லாமே இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மேகி பால்ஸ் எல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி இது எண்ணெய் தெளித்து தெளித்து விட்டிங்கன்னா எல்லா இடமும் ஒரே மாதிரி நல்லா ஃப்ரை ஆகிடும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா பால்ஸையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. சூப்பரான நல்லா கிறிஸ்பியாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் தயாராகிடுச்சு. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே அந்த மேகி மசாலாவோட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சமாக சாஸ் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். மேகி பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மேகி பிடிச்சவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.